அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தும் ராமதாஸ். தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி, விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இடம்பெறுவார்கள். இதன் மூலம் திமுகவை வீழ்த்திவிடலாம் என அதிமுக மனக்கோட்டை கட்டியிருந்தது. அது நிறைவேறாமல் சென்றுவிட்டது. தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாஜக, அன்புமணி அணி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. தேமுதிகவும் அதிமுக மற்றும் திமுக என்ற இரு கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு யார் அதிகமாக தொகுதிகளை தருகிறார்களோ அவர்களோடு தான் கூட்டணிக்கு செல்வார்கள். இதேபோன்று ராமதாஸ் அதிமுக மற்றும் தேமுதிக என்ற இருவரோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவோடு ராமதாஸ் சென்று பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. C V Shanmugam, S P Velumani, பாஜகவினர் என அனைவருமே தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து ராமதாஸோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். காரணம், ஏற்கனவே அன்புமணி என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார். அவருக்கு இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் அதிமுக ஒதுக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ஒன்றுபட்ட பாமக வேண்டும் என்பதில் அதிமுகவும் பாஜகவும் உறுதியாக உள்ளது. எனவேதான் தமிழகத்தினுடைய மேலிட பொறுப்பாளரான பைஜயந்த் பாண்டா அவர்கள் தமிழகம் வரும்பொழுதெல்லாம் அன்புமணியை பார்த்த கையோடு ராமதாஸையும் பார்த்து சென்று வருகிறார். அதே சமயத்தில் சி வி சண்முகத்தின் மூலமாக சமாதான பேச்சுவார்த்தையும் ஏற்கனவே நடத்தப்பட்டது. ராமதாஸ் அவர்கள் இணைவதற்கு பிடிவாதமாக மறுத்து வருவதாகவும், இணைவதாக இருந்தால் அன்புமணி தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும், நான் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவராக இருந்து கொள்ளட்டும், அதற்கு ஒப்புக்கொண்டால் இணைப்புக்கு தயார் என ராமதாஸ் ஒரே பிடியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணியோ தலைவர் நான் தான், ராமதாஸ் எப்பொழுதும் போன்று நிறுவன தலைவராக இருந்து கொள்ளட்டும், தலைவர் பதவியை நான் விட்டுத்தர மாட்டேன் என்பதில் அவரும் உறுதியாக இருந்து வருகிறார். அன்புமணி ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் ஐக்கியமாகிவிட்டதால் திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையை நடத்தினார் ராமதாஸ் அவர்கள். திமுக கூட்டணியில் ராமதாஸ் அணிக்கு ஆறிலிருந்து எட்டு தொகுதிகளை மட்டுமே தர முடியும் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ராமதாஸ் அணியும் இருபத்தைந்து தொகுதிகளை எதிர்பார்த்தது. இருபத்தைந்து தொகுதிகளை தர திமுக மறுத்துவிட்டது. ஏனெனில் அன்புமணி அணிக்குத்தான் அதிக செல்வாக்கு உள்ளது. அவர்கள் ஏற்கனவே அதிமுக அணியில் உள்ளார்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அத்தனை தொகுதிகளை தர முடியாது, அதில் பாதி என்பதே அதிகம், ஆறிலிருந்து எட்டு என்பதே அதிகபட்ச தொகுதிகள், அதில் வேண்டுமென்றால் போட்டியிட்டுக் கொள்ளுங்கள் என திமுக கராராக கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திடம் நாற்பது தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழகம் வெற்றிக் கழகமும் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியோடு, அதாவது அன்புமணி அணி, ராமதாஸ் அணியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார்கள். அன்புமணி ஏற்கனவே நான் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறேன், அதிலிருந்து வர தயாராக இல்லை என்பதை தெளிவாக அறிவித்து விட்டார். தற்பொழுது ராமதாஸ் அணி விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. நாற்பது தொகுதிகளை ராமதாஸ் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகம் அத்தனை தொகுதிகளை தருமா என்பது கேள்விக்குறி. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு சில ஆப்ஷன்களில் ராமதாசும் ஒருவர். ஏற்கனவே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்ற ஒரு தீர்மானத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் என்டிஏ கூட்டணிக்கு அவர்கள் இறுதி நேரத்தில் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இன்னும் சில நாட்களில் கோயம்புத்தூருக்கு மோடி அவர்கள் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. அப்பொழுது என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த அழைப்பில் ஓபிஎஸ் மற்றும் அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இவர்கள் கோயம்புத்தூருக்கு சென்றால் அவர்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைவது உறுதியாகிவிட்டது. அதே சமயத்தில் டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் கண்டிப்பாக இந்த கூட்டணியில் தொடர மாட்டோம் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். எனவே டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் போன்றவர்கள் விஜய் கூட்டணிக்கு வருவதற்கான அதிகபட்ச வாய்ப்புள்ளது. ராமதாசும் விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். தற்பொழுது இதுபோன்ற ஒரு புதிய கூட்டணி உருவானால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பலம் அதிகரிக்கும். அதே சமயத்தில் ராமதாஸ் அதிக தொகுதிகளை கேட்கின்றார். அவ்வளவு தொகுதிகளை தமிழக வெற்றிக் கழகம் ஒதுக்காது. வேண்டுமென்றால் இருபதிலிருந்து முப்பது தொகுதிகள் வரையிலும் ராமதாசுக்கு ஒதுக்கலாம். அதுவே அதிகம் என அவர்கள் கருதுவதாக கூறப்படுகிறது. நன்றி.